மூன்றாம் நாள் போட்டியில் மைதானத்தில் ரிஷப் பண்ட் செய்த செயல் ஆனந்தத்தில் சேப்பாக்கம் மைதானம். வங்கதேச வீரரை எனக்கு நீங்கள் ஃபீல்டிங் ஏன் இங்கே செட் பண்ணுறீங்க, ஸோ இங்கே வந்து நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தானே அவரே வந்து ஃபீல்டிங்கை செட்டப் பண்ணிவிட்டு ஒரு சதத்தை வந்து அடிச்சிருக்காரு நம்ம தலைவர் ரிஷப் பண்ட் அவர்கள். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்திய அணியின் டெஸ்ட் அணியில் வந்து இடம் பிடிச்சாரு. இடம் பிடிச்சி உடனே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு இருபது முப்பது ரன் பக்கம் வந்து அடித்தார். பட் இருந்தாலுமே இரண்டாவது இன்னிங்ஸ் வந்து இந்தியா ஆடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வங்கதேசத்துக்கு ஃபாலோயிங் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்தியா வந்து இரண்டாவது இன்னிங்ஸில் பேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் இருந்தாலுமே நாங்கள் வந்து டார்கெட் செட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்திய இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பம் முதலே வந்து ரோஹித் சர்மா அவுட் ஆனார், ஜெய்ஸ்வால் அவுட் ஆனார், கோலி அவுட் ஆனாங்க. ஸோ அதை தாண்டி சுப்மன் கில்லும் ரிஷப் பண்ட் அவர்களும் நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டு பேருமே சதம் விளாசி அசைத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணியில் வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் மீண்டும் சதத்தை வந்து நிரூபிச்சிருக்காரு. தோனியினுடைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு இன்னிங்ஸில் வந்து தோனி அவர்கள் ஆறு சதங்களை வந்து பதிவு பண்ணியிருந்தார். ரிஷப் பண்ட் அவர்கள் தற்பொழுது ஐம்பத்தெட்டு இன்னிங்ஸிலே வந்து ஆறு சதத்தை பூர்த்தி செஞ்சு தோனியுடைய சாதனையை வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்திய அணி தற்பொழுது பரவலாக வந்து பயங்கரமான விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போது ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் இந்திய அணி வெல்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. வங்கதேசம் அணி கண்டிப்பாக ஒரு ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய அணியை விக்கெட் எடுத்ததை பார்த்து ஸோ இன்னைக்கு இந்த போட்டியில் ஏதாச்சும் சம்பவம் இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் இந்தியா அதெல்லாம் பொட்டலாம் கட்டி வாயில தூக்கி போட்டுட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்திய அணி வங்கதேசத்தை முடிக்க போகிறாங்க. இன்னும் ஆறே விக்கெட் தான் இருக்குது. இன்னைக்கு வெற்றியை வந்து பதிவு பண்ணுவாங்களா இந்தியா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விக்கெட்டை வந்து வீழ்த்தியிருக்காரு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத அவருக்கு வந்து விக்கெட் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சுத்தமாக விக்கெட் எடுக்கல, இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட் எடுத்திருக்காரு. ஆனால் பண்ட் அவருடைய செஞ்ச விஷயங்கள் தான் இப்போ வந்து மைதானத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே ஜாலி முடுக்கு கொண்டு வந்துட்டாரு. பங்களாதேஷ் வீரரை கூட ஜாலி முடுக்கு கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி கவர்ஸில் என்ன ஃபீல்டரை தூக்கி எங்கள் மிட் விக்கெட்டில் வந்து நிற்க வச்சாரு. வேற லெவலில் இருந்துச்சு. மைதானத்தில் அவர் பண்ணுற மாதிரி ஒரு சேட்டை யாருமே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி லிட்டின் தாஸை போய் சண்டைக்கு கூப்பிட்றாரு, இழுத்துட்டு இருக்காரு. நல்லா ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக விளையாட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சதம் அடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ பண்ட் அவர்கள் செய்த இந்த குதூகலம் வந்து மைதானத்தையே வந்து ஆர்ப்பரிக்க வச்சிருக்கு. இந்தியா வந்தாவே அது அப்படி தாங்க, ஸ்டேடியமில் வந்து வேற லெவலில் இருக்கும். பண்ட்டு செஞ்ச குறும்பு எல்லாமே அந்த அளவுக்கு ரசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ பிளேயர்ஸ் முதற்கொண்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த இந்திய பிளேயர்ஸ் முதற்கொண்டு அம்பையர்ஸ் முதற்கொண்டு இந்த விஷயத்தை வந்து ஜாலியாக வந்து மோட்டிவ் பண்ணி அப்படியே மைதானமே வந்து குதூகலமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்திய அணி இன்னைக்கு வெல்ல போகிறாங்க. இப்படி வந்து நிறைய டிஃபெக்டில் வந்து ஒரு இரநூறு ரன் இரநூத்தம்பது ரன் பக்கம் வந்து இதில் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். இந்திய அணியின் வெற்றி பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்திய அணியின் வெற்றி குறித்தும் ரிஷப் பண்ட் அவர்கள் நேற்று மூன்றாம் நாள் ஆட்டத்தில் மைதானத்தில் நடந்த அந்த கலகலப்பு பற்றியும் ரிஷப் பண்டுடைய இந்த சதத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.